அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்கள். உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்களுக்கு வணக்கம். அதாவது லண்டன்ல இருந்து கிரேடன் டெப்டி மேயர் எனது இனிய நண்பர் அப்பு தாமஸ், அதாவது பல பொறுப்புகள், அதாவது மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு இன்று வரை பல வேலைகளுக்கு இடையே அயராது உழைத்து பல நன்மைகளை செய்த நல்லவர். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக லண்டனில் வசிக்கிறார். இந்த தமிழர்களுக்கு மட்டுமல்ல, அங்க இருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நல்லது செஞ்சதுனாலதான் இவர் இப்ப அங்க கவுன்சிலராக ஆகி, அதாவது கிரேடன் மாநகராட்சியில டெப்டி மேயரா பணியாற்றுறாரு. இவர் லண்டன் எம்ஜிஆர் பேரவையினுடைய தலைவர் மற்றும் கிரேடன் தமிழ் சங்கத்தினுடைய தலைவர். இவரது எனது லண்டன் அஞ்சப்பர் உரிமையாளர் கொஞ்சம் முன்ன பாஸ்கர். இவங்க எங்க இனிய நண்பர் வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் கொடைவள்ளல், ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கும் உத்தமர், சினிமா கலைஞர்களுக்காக இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்த நல்லவர், இனிய நண்பர் ஐசரி கணேஷ் அவர்கள். அவர்களின் மூத்த புதல்வி திருமணம் இனிதே நடைபெற்று அதற்கான வரவேற்பில் இதை கலந்துக்காக வந்திருக்கிறாரு. இவர்களையும் இந்த விழாவிற்கு வந்திருக்கிற அனைத்து பொதுமக்களையும் உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் ரசிகர்கள் சார்பும் எங்கள் சார்பிலும் வருக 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 வரவேற்கிறேன். டெப்டி மேயர் அவர்கள் வாழ்த்துவார்.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப பெருமை பெருமைக்குரிய ஒரு தருணம் இது. மிக சிறப்பாக அமையப்பட்ட இந்த நிகழ்ச்சி. அண்ணனுடைய மகன், மூத்த மகள், எங்கள் குடும்ப பெண் பிரீத்தாவுடைய இந்த திருமணத்தில், திருமண வரவேற்பில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி. நன்றி, வணக்கம்.